إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد.
நாயை தொட்டால் நஜீஸா அல்லது நாயின் எச்சில் பட்டால் நஜீஸா
என்பன பற்றியும் தெளிவுபடுத்துமாறு அடுத்ததாக journey of life குழுமத்தினூடாக மற்றொரு கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கின்றது.
நாயை பொறுத்தவரையிலே ஒரு முஸ்லிம் அந்த விலங்கிடமிருந்து தூரமாகியே இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகின்றது. அதே நேரத்தில் எல்லா உயிர்களையும் போன்று அதுவும் ஒரு உயிர் படைப்பு என்ற ரீதியிலே கருணை காட்டும் போது ஏனைய விலங்குகளுக்கு கருணை காட்டுவது போன்று அந்த நாய்க்கும் நாம் கருணை காட்டுவதை ஒருபோதும் இஸ்லாம் தடை செய்யவும் இல்லை, மாறாக அதனை தூண்டி இருக்கின்றது. நாயினால் ஏற்படக்கூடிய பிரயோஜனங்கள் பொதுவாக மனிதர்கள் அறிந்து வைத்திருக்கின்றார்கள். இயற்கை மார்க்கமாகிய இஸ்லாத்திலும் மனிதனுக்கு அவசியமான போது அதிலிருந்து பிரயோஜனம் அடைவதற்கு இஸ்லாம் வழிகாட்டியிருக்கின்றது, அனுமதித்திருக்கின்றது. அதே நேரத்தில் அந்த நாய் அதனது எச்சிலிலே மிக மோசமான தீய விளைவை தரக்கூடியவை இருக்கின்றது என்ற அடிப்படையிலே ஏதேனும் ஒரு பாத்திரத்தில் நாய் தன்னுடைய வாயை நுழைக்கும் என்றால், நாவை நுழைக்கும் என்றால் 7 விடுத்தம் அதனை கழுவுமாறும் அதில் ஒரு விடுத்தம் மண்ணை கொண்டு தேய்த்து கழுவ வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லியிருக்கின்றது. எனவே பொதுவாக நாயை தொட்டால் நஜீசா அல்லது நாயின் எச்சில் பட்டால் நஜீசா என்பதை விட நாயிலிருந்து பிரயோஜனம் அடையக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கின்றன. அதே நேரத்தில் நாயின் எச்சில் என்பது நாய் தன்னுடைய வாயை ஒரு பாத்திரத்திலே நுழைவிக்கும் என்றால் அந்த பாத்திரம் மிக மிக சுத்தப்படுத்தப்பட வேண்டும், 7 விடுத்தம் கழுவப்பட வேண்டும். அதிலே முதல் முறை மண்ணை இட்டு அந்த பாத்திரத்தை கழுவிவிட்டு 7 விடுத்தம் கழுவ வேண்டும். அதே போன்று நாயிலிருந்து நாம் பிரயோஜனங்கள் பெற்றால் கூட நாயை ஒரு செல்ல பிராணியாக எங்களோடு அண்டி வளர்க்கக்கூடிய ஒரு பிராணி அல்ல.
நாம் வசிக்கும் இடத்திலிருந்து அதனை தூரமாக்கியே வைக்க வேண்டும் என்றே இஸ்லாம் சொல்லுகின்றது. எனவே இதிலே பெரும் பெரும் உலமாக்கள் கூட நஜீசா இல்லையா என்பதிலே, அதன் எந்த பகுதி நஜீசானது என்பதிலே 4 மதுஹபுகளுடைய இமாம்கள் உட்பட பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள். குர்ஆன் ஹதீஸ் ஒளியிலே நாம் பார்க்கும்போது ஒரு ஹதீஸை மட்டும் இங்கே நாம் நினைவுபடுத்தலாம். சஹீஹுல் புகாரியிலே 2322வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸை நாம் பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், யார் ஒரு நாயை வளர்ப்பார் என்றால், அதாவது ஒரு நாயை வளர்ப்பு பிராணியாக எடுத்துக்கொள்வது, ஒவ்வொரு நாளும் அவருடைய நல்ல அமல்களிலிருந்து ஒரு கீராத் அளவு நன்மை குறைகின்றது. விவசாயத்திற்காக அல்லது கால்நடைகளை பாதுகாப்பதற்காக இருந்தாலே அன்றி என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்கின்றார். அதே போன்று இன்னும் ஒரு அறிவிப்பில் வேட்டை நாயாக இருந்தால் அன்றி என்று 3 விடயங்களுக்காக அன்றி ஒரு முஸ்லிம் நாய் வளர்க்கக்கூடாது என்பதை இந்த ஹதீஸ் சொல்லுகின்றது. எனவே முதல் அம்சம், நாய் என்ற பிராணி இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் செல்ல பிராணியாக வளர்க்கும் அளவிற்கு, அதனோடு ஒட்டி நாம் வாழும் அளவிற்கு இஸ்லாம் இடமளிக்கவில்லை, இஸ்லாம் விரும்பவில்லை, நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு செயலாக சொல்லியிருக்கின்றது. அதே நேரத்தில் அந்த நாயினால் ஏற்படக்கூடிய முக்கியமான பிரயோஜனங்கள், அதனை நாம் அடைந்து கொள்வதற்கு இஸ்லாத்திலே அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அதுதான் எங்களுடைய விவசாய நிலங்களை பாதுகாப்புக்காக, அவற்றை பாதுகாத்திடுவதற்காக நாய் வளர்க்கின்றோம் என்றால் அது அனுமதிக்கப்பட்டது, எமது நன்மைகளை குறைக்க செய்யாது. அதே போன்று எமது உணவிற்காக நாம் மிருகங்களை வேட்டையாடுவதற்கு நாயை நாம் பயன்படுத்த முடியும் என்பது அனைவரும் அறிந்த விடயம். எனவே அந்த வகையில் நாம் பிரயோஜனம் அடைவதையும் இஸ்லாம் தடை செய்யவில்லை. அதே போன்று நாம் மிருகங்களை பண்ணை பண்ணையாக நாம் வளர்ப்போம் என்றால் அவற்றின் பாதுகாப்பு, இப்படியான அந்த நாய் மூலம் அடையக்கூடிய முக்கியமான பிரயோஜனங்களை அடைவதற்கு இஸ்லாம் அனுமதி தந்திருக்கின்றது. இது அல்லாமல் ஒரு முஸ்லிம் நாய் வளர்க்கக்கூடாது. அதே போன்று எந்த வீட்டிலே நாய் இருக்கின்றதோ அந்த வீடுகளில் வானவர்கள் வரமாட்டார்கள் என்ற ஒரு முக்கியமான அம்சமும் காணப்படுகின்றது.
எனவே சுருக்கம் என்னவென்றால், நாய் என்ற பிராணியை நாம் தூரமாக வைத்திருக்க வேண்டும். அதே நேரத்தில் நாய் என்பது மனிதனுக்கு முக்கியமான பாதுகாப்பு பிரயோஜனங்களை தரக்கூடியதாக, அதே போன்று மனிதனுடைய முக்கியமான அம்சம் உணவு, அந்த உணவை பெற்றுத்தரக்கூடிய வேட்டையாடுதல், இந்த வேட்டைக்கு முக்கியமாக துணை வரக்கூடிய ஒரு மிருகமாக அது காணப்படுகின்றது. எனவே இத்தகைய பிரயோஜனங்களை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். அதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் அது தூரமாக்கப்பட வேண்டிய ஒரு மிருகம். அது ஒரு பாத்திரத்தில் நாவை இடுமென்றால், வாயை இடுமென்றால், அது 7 முறை அந்த பாத்திரத்தை நாம் கழுவும் அளவிற்கு ஒரு அசுத்தமான அதன் வாயில் இருக்கக்கூடிய அதன் ஈரத்தன்மை என்பது மிக மோசமான கிருமிகளை கொண்டதாக இருக்கின்றது என்று இன்றைய விஞ்ஞான உலகம் அதனை உண்மைப்படுத்தியிருக்கின்றது. அதே நேரத்தில் வேட்டைக்காக பாதுகாப்பிற்காக பயன்படுத்துகின்ற போது அந்த நாயோடு பழக வேண்டிய நிலைமைகள் ஏற்படுகின்றது என்பதையும் நாம் தவிர்க்க முடியாத ஒரு விடயமாகும். ஒட்டுமொத்தத்தில் நாயிலிருந்து பெறக்கூடிய பிரயோஜனங்களை பெற்றுக்கொள்ளுகின்ற அதே நேரம் அதனை தூரமாகவே வைத்து குறிப்பிட்ட எங்களுடைய அந்த பாதுகாப்பு தேவை அல்லது வேட்டைக்காக நாம் பயன்படுத்தும் போது இப்படியான நேரங்களிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் எங்களோடு சேர்ந்து ஒரு செல்ல பிராணியாக எங்களுடைய வீட்டிற்குள் நாம் பரிமாறக்கூடிய இடங்களுக்குள் அந்த மிருகத்தையும் அனுமதிக்கும் அளவிற்கு அந்த நாம் சென்றுவிடக்கூடாது. அதனை தூரமாக்கியே நாம் வைத்திருக்க வேண்டும். அதே நேரத்தில் அந்த நாய்க்கு ஏதேனும் சிரமங்கள் ஏற்படும் போது, தேவைகள் ஏற்படும் போது எல்லா உயிரினங்களுக்கும் நாம் இரக்கம் பரிவு காட்டுவது போன்று அந்த நாய்க்கும் நாங்கள் இரக்கம் பரிவு காட்ட வேண்டும். நாம் எல்லோரும் அறிந்த ஹதீஸ், மிக மோசமான விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி கூட அந்த நாய் தாகித்திருக்கும் போது அதற்கு நீர் கொடுத்த காரணத்தினால் அல்லாஹ் அந்த குற்றத்தை மன்னிக்கும் அளவிற்கு எல்லா மிருகங்களுக்கும் காட்டுகின்ற இரக்கம் பரிவு என்ற அந்த விடயங்கள் நாயையும் ஒரு உயிராக மதித்து அதற்கு நாம் இரக்கம் காட்ட வேண்டும். வீணாக அதனை தொல்லை கொடுக்கக்கூடாது. அதனை நாம் தூரமாக்கி வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் சொல்லுகின்ற விடயமாகும்.